ரைட் மாணவர்களே, நாங்க இன்னும் ஒரு செஷன்ல வந்து உங்களை சந்திக்க போறோம். அதாவது இன்னும் நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னால், ஓ லெவல்ல 2-3 மார்க்ஸுக்குரிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி, காரணிப்படுத்தல். காரணிப்படுத்தல்னு சொல்லிய பகுதி மிகவும் இலகுவான ஒரு பகுதி. அதாவது இந்த நான் சொல்லித்தார படிமுறைக்கு நீங்க செய்தேன்னு சொன்னா உங்களுக்கு இலகுவா செய்யலாம். ரைட், முதலாவது வந்து நாங்க செய்ய வேண்டிய விஷயம் பொதுக்காரணி. அதாவது பொதுக்காரணின்னு சொன்னால், அதாவது என்ன சரி ஒண்ட இரண்டு உறுப்புகள் இருந்து பொதுவா அடிக்கலும் என்றால் அதுதான் பொதுக்காரணின்னு சொல்லி. உதாரணமா நான் இந்த இடத்துல இந்த கணக்கு எடுத்தேன்னு சொன்னா, இந்த கணக்குல வந்து புள்ளைகள், இந்த கணக்குல புள்ளைகள் நான் கீழே கீழே எழுதி போக வேண்டியது இங்கே எழுதுறேன். சரியா? இந்த இங்கலையும் ரெண்ட பொதுவா, இதுலயும் ரெண்டு இதுலயும் ரெண்டு பொதுவா இருக்கிறதால் என்ன செய்யலும், எனக்கு பொதுவா இரண்டை வெளியெடுக்கலாம். அப்ப முதலாவது நான் செய்ய வேண்டியது கணக்கொன்னுல காரணிப்படுத்த தந்தேன்னு சொன்னால், சரி, இல்லாட்டி தீர்க்க தந்தேன்னு சொன்னால் பொதுவா எடுக்கிறது இருந்தால் பொதுவா எடுக்கணும். ஆகவே இதுல 2x வர்க்கத்துல 2 வெளியெடுத்தேன்னா என்ன மிச்சம் புள்ள? எக்ஸ் வர்க்கம் மிச்சம். 8ல 2 வெளியெடுத்தால் 4 மிச்சம். இதுதான் பொதுக்காரணி சொல்லி. எப்பயும் முதலாவதா வந்து பொதுக்காரணி யாருன்னு சொல்லி பார்க்கணும், பொதுவா எடுக்கக்கூடியது ஈக்கிறான்னு சொல்லி பார்க்கணும். மிக முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது வந்து இருவர்க்கங்கள வித்தியாசத்தை காரணிப்படுத்தல். இருவர்க்கங்களோட வித்தியாசத்தை காரணிப்படுத்தல். உதாரணமா ஏ வர்க்கம் மறை பி வர்க்கம் என்று சொல்லியிருந்தா இது எப்படி காரணிப்படுத்தல் தீர்க்கிறேன்னு சொன்னால், இதில் புள்ளகள் ஏ சஹ பி ஏ சயபின்னு சொல்லி எழுதலாம். ஏ சஹபி ஏ சயபின்னு சொல்லி எழுதலாம். இல்லைனா ரெண்டு இதுலையும் வந்து இரு வர்க்கங்களோட வித்தியாசம் தான் இந்த மாதிரி இருக்குது. இரு வர்க்கங்கள் இருக்குது, அப்படி வித்தியாசம் இருக்குது. அப்படி வித்தியாசம் வந்தா எப்படி காரணிப்படுத்துற தீர்க்கிற, இந்த இடத்துல ஏ சஹபி ஏ சயபின்னு சொல்லி எழுதினாங்க தீர்க்கணும். சரியா? மூன்றாவது விஷயம் தான், அப்ப இது என்ன சரி ரெண்டு வர்க்கங்கள் வரக்குள்ளதான் இதை யோசிக்கணும். சரியா? இதை செய்யறதுக்கு முன்னுக்கு முன்னாவது எதை செய்யணும்? பொதுக்காரணியை வந்து செய்யணும். ரைட், அடுத்த மூன்றாவது வாய்தான் இரு படி மூறுப்பு கோவைகளோட காரணி. சரியா? அதாவது இப்படி ஒரு எக்ஸ் வர்க்கம் சஹா 5x சஹா 6 என்று சொல்லியது 6 சொல்லியத்தை காரணிப்படுத்துங்கன்னு சொல்றது. இதையும் செய்யறண்டாலும் முதலாவது செய்யணும் பொது காரணி. இப்ப எந்த இடத்துலயும் முதலாவது செய்யணும் பொது காரணி சொல்லியது விளங்கிக்கோங்க. சரியா? ரெண்டாவது எந்த காரணின்னு சொல்லி பார்த்து அதுக்குரிய முறையில தீர்க்கிறதா நீக்கிறது. இப்ப நான் முதலாவது உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் இதுவும் வரும் இதுவும் வரும், அதுலுக்க மேபி பொது காரணியும் இருக்கலாம். சரி, அப்ப எந்த கேள்வி எடுத்தேன்னு சொன்னால் முதலா யோசிக்க வேண்டியது பொது காரணியுடையதான்னு சொல்லி பொது அடிக்கலுமான்னு சொல்லி பார்த்து தான் நீங்க செய்யணும். ஓகேயா? இப்ப நான் முதலாவது இதையும் இதையும் கொண்ட கணக்கில் செஞ்சு காட்டுவேன். ஒவ்வொரு வருடம் வந்து இருக்கிறது. அதே போல இதையும் இதையும் உடைய கணக்கில் ஸ்பீடா விரைவா எப்படி செய்யறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். ரைட், இதை ரெண்டு முறை தரலாம். ஒன்று காரணிப்படுத்துன்னு சொல்லி தரலாம், இல்லாட்டி சமண போட்டு தீர்க்கிறேன்னு சொல்லி தரலாம். தீர்க்குகன்னு சொல்லி தரலாம். தீர்க்குகன்னு சொன்னால் எக்ஸுக்கு ஒரு பெருமானத்தை காரணம். காரணிப்படுத்த என்றால் சும்மா காரணிப்படுத்த அடிக்கிறேன். என்னதான் தீர்க்கணுமோ என்னதான் செய்யணும்னாலும் ஒன்னாவது காரணிப்படுத்தக்கூடியதா இருந்தா காரணிப்படுத்திட்டு தான் நாங்க ரெண்டாவது ஸ்டெப் தீர்த்தலுக்கு போகணும் என்று சொல்லியத நீங்க விலகிக்கொள்வோம். ரைட், இப்ப நாங்க இந்த கேள்விகளை உங்களுக்கு செய்து காட்டுறேன். சரியா? ரைட், முதலாவது இந்த கேள்வி எடுத்தேன்னு சொன்னால் 2023-24ல வந்தது. நான் முதலாவது பொதுக்காரணி தான் செய்யணும் என்று சொன்னேன். அது ஈக்கிறான்னு சொல்லிப்பா பொதுவா அடிக்கிறதுக்கு ஏழுமாண்டு. ஓ, மூன்றை பொதுவா அடிக்கலாம். மூன்றை பொதுவா எடுத்தேன்னு சொன்னால் எனக்கு இங்கால 3 வெளியே வந்தா 1 மிச்சம், 12ல 3 வெளியே வந்தேன்னு சொன்னால் 4 மிச்சம் எக்ஸ் வர்க்கம்னு சொல்லி வரும். ரைட், இப்ப இதுக்கு அங்கால ஸ்டெப் போறேன்னு சொன்னால் இது எதுக்குரிய வடிவம் என்றா ஏ வர்க்கம் மறை பி வர்க்கம் என்று சொல்லி வடிவத்துக்கு இருந்தால் இதுக்கு வந்து போகலாம். ஆனால் இந்த இடத்துல ஒன்னின் வர்க்கம் ஈக்கிற, ஒன்னின் வர்க்கம் ஒன்று தானே, ஒன்னின் வர்க்கம் ஈக்கிற, ஆனால் 4x வர்க்கம் என்று சொல்லி ஈக்குது. அப்ப இதை ஃபுல்லா இது ஏ வர்க்கம், இதை பி வர்க்கமா மாற்றணும். இப்ப 4x வர்க்கத்தை முழுமையான ஒரு வர்க்கமா மாற்றணும். எப்படி எனக்கு மாற்றலாம் என்றால் 4 எழுதேலும் இரண்டின் வர்க்கம் என்று. அப்ப நான் எழுத இந்த இடத்துல அப்படியே 3 ஒன்னின் வர்க்கம் மறை இதை வந்து 4 இரண்டின் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம் என்று சொல்லி எழுதலாம். சரிதானே? ஆகவே 3 1 மறை இதில் எழுதலும் எப்படி ஒன்றின் வர்க்கம் 2x வர்க்கத்தை விட எழுதும் 2x முழுவதின் வர்க்கம் சமன் 0. இப்ப புள்ள ஏ வர்க்கம் மறை பி வர்க்கம்னு சொல்லி வடிவத்தில் இருக்கிற அதை தீர்க்கலாம். ஆகவே இந்த இடத்துல எழுதி கொள்ளத்துக்கு இடம் இல்லை, நான் இப்படி எழுதிட்டு போறேன், நீங்க கீழே கீழே எழுதுங்க. இப்ப 3 அதே போல இதை எழுதலாம் ஏ சஹா பி, ஏன்னு சொல்லியது 1 1 சஹா பின்னு சொல்லியது இங்க 2x.
மறுகா வந்து புள்ளைகள் 1 ஏ சய பி, 1 சய பி வந்து 2x சமன் 0. இப்ப இதை தீர்த்தல் ஈக்குது, ரெண்டு காரணிகள் ஈக்குது. இதை தீர்வு எழுத எனக்கு எப்படி? எனக்கு 3 இது ஒன்றில் பூஜ்ஜியமாகித்தான் இதை தீர்வு வரணும். 1 சக 2x சமன் பூஜ்ஜியமாகணும், இல்லாட்டி இது பூஜ்ஜியமாகணும். 1 மறை 2x வந்து பூஜ்ஜியமாகித்தான் இதை பூஜ்ஜியமாகணும். சரியா? அப்ப இந்த இடத்துல தீர்த்தேன்னு சொன்னால் இந்த ஒன்று நீங்கள கொண்டு போனா -1 வரும். ஆகவே 2x சமன் மறை 1, எக்ஸ் சமன் மறை ஒன்னின் கீழ் 2ன்னு சொல்லி வரும். ஒரு தீர்வு. அடுத்தது வந்து இது எழுதினேன்னு சொன்னால் இந்த 2x இங்களை கொண்டு போனேன்டா 1 சமன் 2xன்னு சொல்லி வரும். ஆகவே எக்ஸ் சமன் இந்த ரெண்டை கொண்டாந்து பிரிச்சேன்னு சொன்னா ஒன்றின் கீழ் 2ன்னு சொல்லி வரும். ஆகவே மறை ஒன்று ஒன்று ஒரு இது. அடுத்தது நேர் ஹாஃப் வந்து இன்னும் ஒரு விடை. சரியா? இப்ப ஒன்னாவது ஸ்டெப் பிள்ளைகள் இதை வந்து பொது காரணி தான் பொதுவாக்குறது. அப்ப நீங்களே செஞ்சுட்டு போகலாம். ரெண்டாவது ஸ்டெப் ஏ வர்க்கத்தையும் பி வர்க்கத்தையும் இப்படி எடுத்துட்டு வாரது. அது பிறகு டிரெக்டா ஏ சஹ பி ஏ சய பியா பிரிச்சு எழுதுறது. அது அப்புறம் அடுத்த தீர்வு எழுதுறதுதான் இங்க இருக்கிற விடயங்கள். ரைட், ரெண்டாவது கேள்வியை நாங்க பார்ப்போம். ரெண்டாவது கேள்விய இதுல பொதுவா அடிக்கிறதுக்கு ஏழுமான்னு சொல்லி பார்த்தா பொதுவா எடுக்கிறது ஏழா. ஆக இப்படியே வச்சு இது வர்க்கங்கள வித்தியாசம்தான் ஈக்கிறேன்னு சொல்லி விளங்குது, ரெண்டு இலக்கம் ஈக்கிறதால. ஆகவே ஏ வர்க்கத்தையும் பி வர்க்கத்தையும் நான் உருவாக்கிக்கொள்ளணும். ஏ வர்க்கம் உருவாக்கத்துக்கு 4 எழுதலாம், எனக்கு ரெண்டின் வர்க்கம் என்று 4 எழுதலாம் புள்ளைகள், எனக்கு இரண்டின் வர்க்கம் என்று 4 எழுதலாம். அப்ப இந்த ரெண்டையும் எக்ஸையும் சேர்த்து 2x வர்க்கம் என்று சொல்லி 2x முழு வர்க்கம் என்று சொல்லி எழுதலாம். ஏ 9 எழுதலாம், மூன்றின் வர்க்கம் என்று சொல்லி எழுதலாம். ஆகவே ஏ எழுதியாச்சு பி எழுதியாச்சு, ஏ வர்க்கம் சய பி வர்க்கம். இப்ப இதுல தீர்வு எழுதணும். ஏ சஹ பியும் ஏ சய பியும் வரும். சரியா? ஏ சஹ பியும் ஏ சய பியும் வரும். ஆகவே இப்ப ஏ சஹ பி வந்து 2x, B வந்து சஹ 3, ஏ சய பி வந்து 2x, B வந்து சய 3, 2x சய 3 சமன் 0. இப்ப இது பூஜ்ஜியமாகணும் ஒன்றில், இல்லாட்டி இது பூஜ்ஜியமாகணும். ஆகவே 2x சக 3 சமன் பூஜ்ஜியமாகணும், இல்லாட்டி வந்து 2x சய 3 ஒரு பூஜ்ஜியமாகணும். இதை தீர்த்தேன்னு சொன்னால் 3 இங்கல போன மறை 3, ஆகவே 2x மறை 3, ஆகவே இரண்டால பிரிச்சேன்னு சொன்னால் மறை மூன்றின் கீழ் 2 ஒரு தீர்வு. அடுத்த தீர்வு வந்து நான் இங்க எழுதுறேன். சரியா? இதை கொஞ்சம் அழிச்சிட்டு நாங்கள் எழுதுவோம்.
அழிச்சிட்டு எழுதினேன்னு சொன்னால், அதாவது அடுத்த தீர்வு என்ன புள்ளைகள்? 2x சய 3, 2x சய 3 பூஜ்ஜியமாகணும். ஆகவே 2x இந்த 3 இங்கே போனால் சக 3 ஆகும். ஆகவே எக்ஸ் சமன் 3இன் கீழ் 2ன்னு சொல்லி வரும். இது ரெண்டும் தான் இட தீர்வுகள். சரியா? ரைட், அடுத்த கேள்விக்கு நாங்க போவோம். அடுத்த கேள்விக்கு நாங்க போவோம் புள்ளைகள். ரைட், அதை நான் இடம் போதான் போறதுனால அட கேள்வியை பாருங்க. சீரான இந்த 9ஐயும் 4ஐயும் மாத்தி விட்டிருக்கிறார். இதான் பாஸ் பேப்பர்ல செய்யற, இதான் பாஸ் பேப்பர்ல எப்பயும் செய்யற. சரியா? அப்ப இந்த வருடம் செஞ்சவனுக்கு இந்த வருடம் செய்யறேன்னு சொல்லியது பெரிய வேலை ஒன்று இல்லைன்னு சொல்லியதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த கேள்வி புள்ளைகள் 9 எக்ஸ் வர்க்கம் மறை 4. சரியா? இதே சும்மா பூஜ்ஜியம் போட்டு இல்லாததால தீர்க்கன்னு சொல்லி தர மாட்டான், காரணிப்படுத்துன்னு சொல்லி தருவான். அப்ப இது பொதுவா அடிக்கலுமான்னு சொல்லி பார்த்தா ஏலா. அப்ப ஏ வர்க்கம் மறை பி வர்க்கத்தை உருவாக்கணும். இப்ப எனக்கு 9 எழுத 7 3இன் வர்க்கம்னு சொல்லி எழுதலாம். ஆகவே எனக்கு இதை 3 எக்ஸ் வர்க்கம் முழுவதின் வர்க்கம்னு சொல்லி இதை எழுதி கொள்ளலாம். ஏ வர்க்கத்தை உருவாக்கியாச்சு. இதை பி வர்க்கம் உருவாக்கணும். 4 எப்படி எழுதலாம்? 2இன் வர்க்கம்னு சொல்லி பி வர்க்கத்தை உருவாக்கலாம் புள்ள. இப்ப என்ன இது தீர்வு? ஏ சஹ பி, ஏ சஹ பி. அப்ப ஏ வந்து 3x சஹ பி வந்து 2, அடுத்தது 3x சய 2 தான் ஏ சய பின்னு சொல்லி வரும். இதான் தீர்வுகள். அடுத்த கேள்வி வந்து புள்ளைகள் இந்த 2019 இந்த கேள்வி. இதுல ஒன்னாவது பார்க்கணும் என்ன புள்ளைகள்? பொதுவா அடிக்கலுமான்னு சொல்லி பார்க்கணும். ஆம், பொதுவா அடிக்கலாம் 2. இப்ப இதை தீர்க்கணும். தீர்க்கிறதை புள்ளைகள் இங்கால 2 எக்ஸ் வர்க்கம் ஏ வர்க்கம் உருவாக்கியாச்சு. பி வர்க்கத்துக்கு 4 எப்படி எழுதலாம்? 2இன் வர்க்கம் என்று எழுதலாம். வர்க்கங்கள் வித்தியாசம் உருவாக்கிக்கொள்ளணும். எப்படி சரி? சமன் பூஜ்ஜியம். ஆகவே 2 இதுல எழுதலாம் ஏ சஹ பி, எக்ஸ் சஹ 2, ஏ சய பி, எக்ஸ் சய 2 சமன் பூஜ்ஜியம். ஆகவே எக்ஸ் சஹ 2 சமன் பூஜ்ஜியம் ஆகணும் அல்லது எக்ஸ் சய 2 பூஜ்ஜியம் ஆகணும். சரியா? ஆகவே எக்ஸ் சமன் மறை 2 அல்லது எக்ஸ் சமன் 2 தான் இட தீர்வுன்னு சொல்லி வரும். சரியா? தீர்வுன்னு சொல்லி வரும். ரைட், இதையும் பார்த்தேன்னு சொன்னால் நேரடியான ஒரு கேள்வி. 2017ம் 2018ம் ஒரே கேள்வி வந்து இது காரணிப்படுத்துக, இது தீர்க்கன்னு சொல்லி தந்திக்கிறார். பாருங்க பாஸ் பேப்பர்ஸ் தரத்தை எவ்வளோ இலகுவாயிக்கிறேன்னு சொல்லி. ரைட், இது எப்படி செய்யறேன்னு சொன்னால் காரணி இரு வர்க்கங்கள் உருவாக்கிக்கொள்ளும். எக்ஸ் வர்க்கம் 36 என்னத்திட வர்க்கம்? 6 வர்க்கம். இப்படி ரெண்டு வர்க்கத்தை உருவாக்கிக்கொள்ளும் இப்படி வித்தியாசத்தை. இப்ப எக்ஸ் 6 எக்ஸ் 6 சமன் 0. ஆகவே எக்ஸ் 6 பூஜ்ஜியமாகணும் அல்லது எக்ஸ் 6 பூஜ்ஜியமாகணும். ஆகவே எக்ஸ் சமன் மறை 6, ஓ எக்ஸ் சமன் 6. சரியா? எக்ஸ் சமன் 6. அது ரெண்டும் தான் ஆயிட தீர்வுகள். இதுவும் அப்படியே தான். எக்ஸ் வர்க்கம் மறை ஆறு வர்க்கம். ஆகவே எக்ஸ் ஆறும் எக்ஸ் ஆறும் வரும். காரணிப்படுத்த மட்டும்தானே தீர்வு இல்லைதானே? அப்ப அதோட முடியும் அது. இப்ப 2016ல வந்து வந்த கேள்வி, 2016ல வந்து இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தேன்னா புள்ளைகள், 2016ல இல்ல, 2016ல வேற மாதிரி வந்திருக்குது. ரைட், பாருங்க எவ்வளவு இலகுவான கேள்வி இல்லைண்டு இவ்வளவு இலகுவா வந்து செய்யலாம். முதலாவது நான் செஞ்சு காட்டேன், பொது காரணியோட இரு வர்க்கங்களை வித்தியாசத்தை உருவாக்குற மாதிரி செஞ்சு காட்டினேன். இப்ப நான் பொது காரணியோட இரு படிக்கோ உறுப்பு கோவைகள் வந்தேன்னா இப்படி செய்யறேன்னு சொல்லி செஞ்சு காட்ட போறேன். சரியா? ரைட்.